உனக்கு என்னப்பா வெளிநாட்டில் சந்தோஷமாக இருக்க அப்படின்னு நம்ம நிறைய பேர் நம்ம வெளிநாட்டில் வாழ்கிறவங்கள பார்த்து, ஏன் நம்ம ஃப்ரெண்ட்ஸை பார்த்து கூட நம்ம கேட்போம். ஆனால் அவங்க சந்தோஷமாக வாழ்கிறாங்கன்றது நமக்கு தெரியுமா? எத்தனை பேர் எவ்வளோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்கன்றது நமக்கு தெரியுமாங்க? இந்தியாவில் இருக்க அவங்க அப்பா அம்மாக்காக, அவங்களுடைய அக்கா தங்கை திருமணத்திற்காக, மகன் மகள் படிப்பிற்காக, மனைவி மக்களுக்காக, குடும்பத்துக்காக எவ்வளவோ கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. எவ்வளவோ சந்தோஷத்தை தியாகம் பண்ணிட்டு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்காங்க. ஆனால் அவங்க திரும்ப வரும்போது நம்மளாம் என்ன சொல்லுவோம்? சாக்லேட் வாங்கிட்டு வந்தியா, எனக்கு தைலம் வாங்கிட்டு வந்தியா, எனக்கு சென்ட் பாட்டில் வாங்கிட்டு வந்தியா, இந்த மாதிரியெல்லாம் நம்ம கேட்கறது உண்டு. ஆனால் ஒரு சில பேர் வேணும்னா நிறைய சம்பாதிக்கலாம், அங்கே வசதியான வாழ்க்கை வாழலாம். ஆனால் கண்டிப்பாக நிம்மதியாக வாழ்கிறாங்களான்னு கேட்டால் அது கேள்விக்குறிதாங்க. சொந்த ஊரில் கிடைக்கிற நிம்மதி வேற எங்கெங்க கிடைக்கும்? சொர்கமே என்றாலும் அது நம்ம ஊர் போல வருமா? நன்றி, வாழ்க வளமுடன். அடுத்த மோட்டிவேஷனில் சந்திக்கலாம். பபாய்.